வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்கிறதுக்காக பாட்டில் தூண்டி தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, இது போல் ஒரு பத்து ரூபா வாட்டர் பாட்டில் ஒன்று, அப்புறம் இந்த மாதிரி லைன் வேணும், அப்புறம் வந்து இந்த மீன் பிடிக்கிற விரால் முள், இந்த சைஸ் முள் எடுத்துக்கணும். இதான் இதான் இதுக்கு தேவையான ஐட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே நரம்பில் வாட்டரில் கட்டி முள்ளை கட்டியாச்சு. ஒரு இப்படி தான் கட்டிக்கணும், இப்படி கட்டிக்கணும், அவ்வளோதான். இப்போ அதே போல் ரெடி பண்ணி வச்சாச்சு, பார்த்துக்கோங்க. ஓகே மக்களே, இது செஞ்சாச்சு. மீனுக்கு மொத்தமாக செஞ்சாச்சு. இதை இது இப்போ எப்படி மீன் மீன் கோக்குறோன்னு பாருங்கள். இந்த மாதிரி உ உயிருள்ள கெண்டை மீனாக எடுத்துக்கணும். இது எப்படி கோக்குறோன்னு பாருங்கள். இப்போ ஓகே, இந்த மாதிரி கோத்துக்கணும். உயிராக இருக்கணும் மீன். இந்த மாதிரி கோத்துட்டு இந்த மாதிரி எத்தனை வச்சுருக்கீங்களோ அதே போல் கோத்து உள்ள தூக்கி போட்டுற வேண்டியதான். இப்போ நாங்கள் வந்திருக்க ஸ்பாட்டு இதுதான். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. இப்போ இங்கே தான் நாங்கள் போட போகிறோம். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், இங்கே தான் ஃபுல்லாக போட போகிறோம். இருக்கும். ஓகே, போட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து பார்க்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா இப்போது கெண்டை குஞ்சு கோத்து வச்சாச்சு. இப்போது இப்போ அதை உள்ள தூக்கி போடுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கேயே அடிக்கிற மீன்லாம் தெரியும் உங்களுக்கு. ஓகேவா?
ம்.
ஓகே, மாட்டிக்க மாட்டேங்குது இல்லையா? அது மேலே தூக்கி போட்ட அப்படி இந்த தானே.
ம்.
ஓகேவா? இது இது மேலே கிடக்குதுக்கா கெண்டை கெண்டை ரெண்டா ஒன்றா
ம்
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ மொத்தம் பதினஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம். மொத்தம் பதினஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாத்தையுமே ஃபுல்லாக லைனில் போட்டுட்டோம். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து பார்க்கலாம் ரிசல்ட் எப்படின்னு பார்க்கலாம். ஓகே வாங்க போகலாம். பாய். அடிச்சிருச்சு, அங்கே பாருங்க, தெரியும் உங்களுக்கு. இப்போ எடுக்கலாம் வாங்க. பாருங்க என்னன்னு தெரியல, பார்க்கலாம்.
சீக்கிரம் உள்ளே போய்டும். அந்தாண்ட போயிண்டா.
மக்களை பார்த்தீங்கன்னா ஒரு விரால் மீன் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்க, ஒரு சைஸான மீன் தான், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போதான் போட்டோம், போட்டோன்னே ரிசல்ட்டு சரியாக இருக்குது. மக்களை பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே ஒன்று அடிச்சிட்டு இருக்கு, போய் பார்க்கலாம். மாட்டிருக்காங்கன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். வாங்க, அடி அடிச்சு அடிச்சு மகளே.
பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வாட்டர் can அடிச்சிருக்கு.
அது உள்ளே இருக்கானா?
சைஸாக தான் இருக்குது. பையன் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கான்.
இந்த இறங்குறதா வந்து
இறங்கி தான் ஆகணும்.
அவர் மேலே வந்துட்டு போகிறாரு.
இறங்கி போவா.
இறங்கி போ, வேறு வழி இல்லை. ஓட விடாத, என்னன்னு உன்னை அலைய விடும்.
ஓ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு மட்டும் ஆழமாக இருக்கு.
கையை ஏய் விட்றாதடா. ஏய் பிடிக்கலாம் பிடிக்காத, அப்படியே தூக்கிட்டு வா.
பேசுகிறோம் இல்லை ஓடுற போதுறா.
பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹாஃப் கேஜ் இருக்கும், அந்த அளவுக்கு மாட்டிருக்கு. கண்ணில் வந்துருச்சா?
இல்லை இல்லை
ஏய் நீ விட போகிறேன்னு தெரிஞ்சிச்சு, ஒழுங்காக தூக்கிட்டு வா.
மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ ஒரு சைஸு பாருங்க. லைட்டாக தான் மூக்கு பாயிருக்கு இதுக்கு.
நீட்டி காட்டுறா.
இங்கே பாருங்க, நல்ல சைஸான ஒரு மீன். இப்போ தான் போட்டோம், நல்ல ரிசல்ட் இருக்குது. பார்த்துக்கோங்க எப்படி ஊக்க பயிர்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க மக்களே, பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு முழம் ஒரு சைஸு, அரை கிலோ பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா சரியான நாட்டு விரால் மீன். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இதான் இந்த தான் அந்த வாய்க்கால். அந்த வாய்க்கால் வந்து ஆற்றுலேருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. இப்போ தண்ணி குறைஞ்சனால இங்கே தேங்கி நிற்கிது இந்த வாய்க்காலில். இப்போ ஏற்கனவே ரெண்டு மீன் பிடிச்சிருப்போம், அதை பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ அதே போல் இப்போ திரும்பவும் அதில் கெண்டை குஞ்சு கோத்து போட்டு போட்டிருக்கோம். இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து வந்து பார்க்கலாம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. எப்படியும் மாட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் அதிகமாக விரால் இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா நாங்கள் நேற்றே வந்து பார்த்தோம், பார்த்துட்டு தான் வந்து போட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக ரிசல்ட் எதாவது கிடைக்கும்.
ரொட்டன் அங்கே ரொட்டனு இங்கே ஒன்று கிடக்குது. இதில் எது கிடக்காட்டுக்கு கிடக்கா கிடக்க மித்தது. இதில் ஏதோ கிடக்கு. இந்த வாட்டர் கேனில் பார்க்கலாம் ஏதாவது இருக்கான்னு தெரியல. இதில் ஒரு வெறா மாட்டிருக்கு, ஆனால் இறந்து போயிடுச்சு போல். இங்கே பாருங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்க, ஒரு குறவை மாட்டிருக்கு, ஆனால் இறந்துருச்சு இது. ஓகே, வாங்க பார்க்கலாம்.
ஒரு சைஸான குறவை தானா மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அடிச்சுதானா? ஆனால் வாட்டர் கேன்லாம் அசையலையாண்ணா. வாட்டர் can தெரியுதா உங்களுக்கு? இல்லை எதுவும் மாட்டல போலயே.
ஓகே மக்களே, ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன கடைசியாக ஒரு குறவை மீன் பிடிச்சிருப்போம். அது வந்து எப்படி சொல்கிறது, நாங்கள் டூ ஹவர்ஸ் வச்சு வந்து பார்க்கலாம்னு பார்த்தோம். ஆனால் மழை பெஞ்சனால வந்து பார்க்க முடியல. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு சிலேபி மீன் மாட்டிருந்தது. நாங்கள் விராலுக்காக தான் போட்டோம். ஆனால் கெண்டை மீனில் வந்து ஜிலேபி மாட்டுமான்னு எங்களுக்கே அதிசயமாக தான் இருந்தது. ஒரு நானூறு கிராமில் ஒரு ரெண்டு ரெண்டு ஜிலேபி சைஸான ஜிலேபி மாட்டிருந்தது. அது மழை பெஞ்சனால வீடியோவில் எடுக்க முடியல. அப்புறமேட்டு கடைசியாக அந்த ஒரு ஜிலே இது குறவை மீன் மாட்டுறதுனால அதை செத்து போயிடுச்சு. அது இல்லாமல் சரி ஓகே அங்கேயே கழட்டி தூக்கி போட்டலாம் அப்படின்னு தூக்கி போட்டு வந்துட்டோம். சரி பரவாயில்லன்ட்டு மொ மொத்தமாக வந்துட்டோம் மக்களே. மழை பெஞ்சதுனால ஆற்றுல லைட்டாக தண்ணி போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதனால் என்னமோ தெரியல, மீன் அவ்வளோக்கு அடிக்கலை. சரி ஓகே அப்படின்ட்டு. ஆனால் ஒரு ஒரு முள்ளையும் பார்க்கும்போது கெண்டை குஞ்சுமே இல்லை. ஆனால் அந்த ஜிலேபி மீன் கெண்டை குஞ்சு சாப்பிடுன்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. சரி ஓகேன்னு பரவாயில்லன்னு பார்த்தா சைஸான மீனே மாட்டுது. சரி அப்படின்ட்டு இருந்த மீனை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பாருங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டான வீடியோ உங்களுக்கு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.